வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே நேரில் வந்த சிங்கப்பூர் நாட்டின் உள்துறை அமைச்சர் சண்முகம் அவர்கள், ஷாக்கான பிரதமர் Modi அவர்கள். அப்படி எதற்காக திடீரென சிங்கப்பூர் நாட்டின் உள்துறை அமைச்சர் சண்முகம் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்தார் என்பது பற்றியும், இந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்தியா மட்டுமின்றி உலக நாடுகளை திரும்பி பார்க்கும் வகையில் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அதன்படி கடந்த 7 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் உலக முதலீட்டாளர் மாநாட்டை சென்னையில் வெற்றிகரமாக நடத்தி உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்தார் முதலமைச்சர் stalin. குறிப்பாக இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டின் மூலம் தமிழ்நாட்டில் சுமார் 6.67 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வரும் ஜனவரி 28ஆம் தேதி அன்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஸ்பெயின், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். சுமார் 15 நாட்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு அந்நாடுகளின் பிரபல தொழிலதிபர்களை சந்தித்து மேலும் தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை ஈர்க்க இருக்கிறார். இதனால் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களும் தற்போது தமிழ்நாட்டை உற்று கவனித்து வருகிறது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் சிங்கப்பூர் நாட்டின் உள்துறை மற்றும் சட்டத்துறை அமைச்சர் திரு கே சண்முகம் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை சார்பில் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் இன்றும் நாளையும், அதாவது ஜனவரி 11 மற்றும் 12 ஆகிய தேதிகளில் அயலக தமிழர் தின விழா நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியை இன்றைய தினம் அமைச்சர் udhayanidhi Stalin அவர்கள் துவக்கி வைத்தார். இந்த விழாவில் Ilangai, Malaysia, Australia, Singapore, Dubai, England, America உள்ளிட்ட 58 நாடுகளிலிருந்து தமிழ் வம்சாவளியினர், அமைச்சர்கள், கல்வியாளர்கள், கவிஞர்கள் உள்ளிட்டோர்கள் பங்கேற்கின்றனர். அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இரண்டாவது நாளான நாளை தினம் விழா பேருரை நிகழ்த்துவதுடன் எனது கிராமம் என்ற முன்னோடி திட்டத்தையும் தொடங்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் சிங்கப்பூர் நாட்டின் உள்துறை மற்றும் சட்டத்துறை அமைச்சர் சண்முகம் அவர்கள் தலைமை விருந்தினராக பங்கேற்கிறார். அதன்படிதான் இன்று மாலை சிங்கப்பூர் அமைச்சர் சண்முகம் அவர்கள் சென்னை வந்தார். சென்னை வந்த கையோடு சிங்கப்பூர் நாட்டின் உள்துறை அமைச்சர் சண்முகம் அவர்கள் நேராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே நேரில் சென்று அவரை சந்தித்து பேசினார். அப்போது அவரை வாசல் வரை சென்று வரவேற்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவருக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு ஒன்றையும் வழங்கி சிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து இருவரும் அமர்ந்து பல்வேறு விஷயங்கள் குறித்து சிறிது நேரம் பேசினர். சில மாதங்களுக்கு முன்பு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சிங்கப்பூர் நாட்டிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போதும் அந்நாட்டின் உள்துறை மற்றும் சட்டத்துறை அமைச்சரான சண்முகம் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது. அப்போது சண்முகம் அவர்களை கட்டி தழுவி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அன்பை பரிமாறிக்கொண்டார். இந்த நிலையில் இன்றைய தினம் சென்னை வந்த கையோடு நேராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே சண்முகம் அவர்கள் நேரில் சென்று அவரை சந்தித்து பேசியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அத்துடன் ஒரு நாட்டின் உள்துறை அமைச்சரே ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரை வீடு தேடி சென்று சந்தித்திருப்பதும் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. சிங்கப்பூர் நாட்டின் உள்துறை அமைச்சரே முதலமைச்சர் mk Stalin அவர்களை வீடு தேடி சென்று சந்தித்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.